வணக்கம். நீங்க எப்போதாவது ஒரு சொத்து பத்திரம் பார்க்கும்போது அதுல மேஜர் இனாம், மைனர் இனாம் அப்படின்னு வார்த்தைகளை பார்த்திருக்கீங்களா? கேக்குறதுக்கு ரொம்ப பழைய வார்த்தை மாதிரி இருந்தாலும் இன்னைக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி வாங்க, இந்த ரெண்டு வார்த்தைக்கும் என்ன அர்த்தம், அது ஏன் இவ்வளவு முக்கியம்னு இன்னைக்கு நாம விளக்கமா பார்க்கலாம்.
சரி, இப்போ ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க ஒரு நிலம் வாங்க போறீங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸையும் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ திடீர்னு இனாம்னு ஒரு வார்த்தை கண்ணுல படுது. என்னடா இது இனாம்னு, இதுக்கு என்ன அர்த்தம், இதனால நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? இப்படி ஒரு குழப்பம் நம்மள பல பேருக்கு வர வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நம்மள பலர் என்ன நினைப்போம், அட இதெல்லாம் அந்த காலத்து கதை அப்படின்னு. ஆனா அப்படி இல்ல. இந்த இனாம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கும் கோர்ட் கேஸ்னு போயிட்டு இருக்கு. இது ஒரு நிஜமான நடைமுறையில இருக்கிற ஒரு சிக்கல்.
அப்போ முதல்ல இனாம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? இதுல பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு முக்கிய வகை தான் இருக்கு. அதைத்தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இனாம்தார் அப்படின்றவரு அந்த நிலத்தோட ஓனர் கிடையாது. அவருக்கு அந்த நிலம் சொந்தமே இல்ல. அப்போ என்னதான் அவருக்கு உரிமை? சிம்பிளா சொன்னா, அந்த நிலத்திலிருந்து வர்ற வருமானம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த விளைச்சல், அதுல ஒரு பங்கை வாங்கிக்கிறதுக்கான உரிமை மட்டும்தான் அவருக்கு இருந்துச்சு.
அப்போ இந்த மாதிரி வருமான உரிமையை யாருக்கெல்லாம் கொடுத்தாங்க பாத்தீங்கன்னா, கோயில் பூசாரிங்க, கிராமத்துல வேலை செய்யற தலையாரி மாதிரி ஆட்கள், ஏன் ராணுவ தளபதிகளுக்கு கூட அவங்க செஞ்ச சேவைக்காக ஒரு சம்பள மாதிரியோ இல்ல ஒரு பரிசு மாதிரியோ கொடுத்திருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த உரிமையை வாங்கினவங்க யாரும் பொதுவா நேரடியா நிலத்துல இறங்கி விவசாயம் பண்ணல.
சரி, இப்போ மேஜர் இனாம், மைனர் இனாம் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம். மேஜர் இனாம்னா ஒரு முழு கிராமத்தோட வருமான உரிமையும் ஒருத்தருக்கு கொடுக்கிறது. ஆனா மைனர் இனாம் அப்படி இல்ல. அது ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சின்ன நிலத்தோட வருமான உரிமை மட்டும்தான். அவ்வளவுதான் விஷயம். ஓகே, இதெல்லாம் அந்த காலத்துல நடந்தது. இப்போ இந்த சிஸ்டம் எல்லாம் ஒழிச்சாச்சே, அப்புறம் நமக்கு என்ன பிரச்சனை நீங்க கேட்கலாம் இல்லையா? இங்கதான் விஷயமே இருக்கு. இந்த முறைகளை ஒழிச்ச விதம் தான் இன்னைக்கு வர பல பிரச்சனைகளுக்கு காரணம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அப்போ அரசாங்கம் என்ன பண்ணிச்சுன்னா, ரெண்டு முக்கியமான சட்டங்களை கொண்டு வந்தது. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல மேஜர் இனாம்களை ஒழிக்கிறதுக்காக ஒரு சட்டம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல மைனர் இனாம்களை ஒழிக்கிறதுக்காக இன்னொரு சட்டம்.
இந்த சட்டங்களோட நோக்கம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இனாம்தார் கிட்ட இருந்த அந்த வருமான உரிமையை ரத்து பண்ணிட்டு, உண்மையிலே நிலத்துல யாரு உழைக்கிறாங்களோ, யாரு விவசாயம் பண்றாங்களோ அவங்களுக்கு பட்டாங்கிற பேர்ல அந்த நிலத்தோட முழு உரிமையும் கொடுக்கணும். இதுதான் அரசாங்கத்தோட பிளான்.
பல வருஷத்துக்கு முன்னாடியே சட்டையெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் ஏன் நாம இன்னைக்கும் இதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? இங்கதான் இப்போ நிலம் வாங்க போறவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து ஒளிஞ்சிருக்கு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த முழு ப்ராசஸுமே பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் எடுத்த ஒரே ஒரு முடிவை நம்பி இருக்கு. ஒருவேளை அந்த ஆபீசர் அன்னைக்கு ஒரு சின்ன தப்பு பண்ணிருந்தா கூட போதும், அது இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா, ஒரு பெரிய சட்ட சிக்கலா வந்து நிக்கும். இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. அன்னைக்கு நடந்த ஒரு தப்பான விசாரணை தப்பான ஆளுக்கு பட்டா கொடுக்க வைக்குது. அதனால உண்மையான விவசாயியோட வாரிசுகள் வருஷ கணக்கா கோர்ட்ல போராடுறாங்க. கடைசியில என்ன ஆகுது? நீங்க இன்னைக்கு அந்த நிலத்தை வாங்குறீங்க, ஆனா திடீர்னு உங்க பட்டாவே செல்லாதுன்னு ஒரு பிரச்சனை வருது. பாத்தீங்களா?
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? ஒரு சொத்து வாங்கும்போது இந்த நிலம் யார்கிட்ட இருந்து யாருக்கு போச்சுன்னு அந்த சேல் டீட்ஸை மட்டும் பார்த்தா பத்தாது. அது ரொம்ப மேலோட்டமான ஒரு செக்கப் தான்.
அப்போ என்னதான் செய்யணும்? நீங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் விசாரிக்கணும். அதாவது இந்த இனாம் சிஸ்டம் எல்லாம் ஒழிச்சதுக்கு அப்புறம் அரசாங்கம் கொடுத்த அந்த முதல் பட்டா, அந்த முதல் ஓனர்ஷிப் உண்மையிலேயே நிலத்துல விவசாயம் செஞ்ச சரியான ஆளுக்கு தான் போயிருக்கான்னு ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ்ல செக் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம்.
நீங்க எடுக்க போற இந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப், இந்த ஒரு கூடுதல் கவனம் உங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தையும் உங்க முதலீட்டையும் பாதுகாக்கும். அப்போதான் நீங்க வாங்குற அந்த நிலம் நிஜமாவே உங்களுக்கான ஒரு பாதுகாப்பான எதிர்காலமா இருக்கும்.